வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு அரசியல் சட்ட அங்கீகாரம் கொண்டு வந்திருக்கிறது மோடி ஆட்சி. அது வரவேற்க வேண்டியதுதான். ஆனால் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் எந்த சாதியினரை சேர்ப்பது என்பது மத்திய அரசின் உரிமை என்று மோடி அரசு கூறுவது சமூக நீதிக்கு எதிரானது. இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலங்களும் ஒவ்வொரு தனித்துவத்துடன் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அந்தந்த மாநிலங்களில் பிற்படுத்தப்பட்டோர் என்று வரையறுக்கப்படக்கூடிய சமூக கல்வி ரீதியான பகுதியினரை முடிவு செய்யக்கூடிய உரிமை மாநில அரசுகளுக்கு மட்டுமே இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் தயாரிக்கின்ற உரிமை அரசுக்கு இருந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு இடஒதுக்கீடு 69% என்ற எல்லையை எட்டியிருக்கிறது. பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலுக்குள் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற பிரிவு உருவாக்கப்பட்டது. இஸ்லாமியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. அருந்ததியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. இவைகளெல்லாம் தமிழ்நாடு அரசு மாநில அரசு உரிமையின் கீழ் மேற்கொண்ட சமூக நீதி நடவடிக்கைகள். இந்த உரிமைகளை மத்திய அரசு பறித்துக் கொள்வது என்பது வன்மையான கண்டனத்துக்கு உரியது. மாநிலங்களவையில் இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து அந்த திருத்தத்திற்கு ஆதரவு அளிக்காத நிலையில் மோடி அரசு மாநிலங்களுடைய இந்த உரிமை பறிப்பு செயலை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.